Hello friends, June 18, 2024 இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். முதலில் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். நேற்று ஒரு கிராம் 95 ரூபாய் 60 பைசாவாக இருந்த வெள்ளியின் விலை இன்று கிராமிற்கு 40 பைசாவும் 10 கிராமிற்கு 4 ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் 96 ரூபாய்க்கும் 10 கிராம் 960 ரூபாய்க்கும் ஒரு கிலோ 96,000 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து 24 கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு 5 ரூபாயும் 8 கிராமிற்கு 40 ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் 7,165 ரூபாய்க்கும் 8 கிராம் 57,320 ரூபாய்க்கும் 10 கிராம் 71,650 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு 5 ரூபாயும் 8 கிராமிற்கு 40 ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் 6,695 ரூபாய்க்கும் 8 கிராம் 53,560 ரூபாய்க்கும் 10 கிராம் 66,950 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. Thank you for வாட்சிங்.